பாப்பி மெத்த வாங்கிக்க. சூப்பர். ஆரா சக்கா பேசுகின்ற பீரோ வாங்கி பீரோ ராசர் பீரோ பீரோ ராசர் பீரோ.
அடுத்த மாடு சிறு மாடு பெரிய மாடு
சூப்பர்.
மாட்டு ஓனர் தள்ளி மாட்டு ஓனர் தள்ளி போங்க.
ஒரு தொட்டு பாரு, பாக்குற பார்வைய பாரு, சீர சீர பாரு. ஆரா சக்கா சுத்த சுத்த பாரு.
மாட்டு ஓனர் தள்ளி போ.
மாடு.
ஆரா சக்கா வீர தொட்டு பாரு.
அடுத்த மாடு
வீர ஆறு வீரம்
கார்த்திகை உறவுகள் ஐயூர் ஆனந்த் தயாளன் மாடு.
வீர புடிமாறு புடிமாறு விட்டு புடிமாறு.
மாடு பென்சில்
37 37 37 37 வா 37 புடி
ஐயூர் ஆனந்த தயாளன் மாடு
சூப்பர். சாரா சக்கா சூப்பர் சூப்பர் சிறப்பா சிறப்பா வாடா. தொட்டு பாரு, ஒரு வீர தொட்டு பாரு, ஒரு வீர தொட்டு பாரு. சைக்கிள் சைக்கிள் அமைச்சர் சும்மா இருப்பா.
வாழை பிடிக்காதீங்க.
சைக்கிள் அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் சைக்கிள்.
சூப்பர்.
அமைச்சர் மூர்த்தியார் சைக்கிள் சைக்கிள்
தங்க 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 வீரமங்கை வீரமங்கை பாலமேடு விக்கி
மாடு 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 இந்த மாடு
பின்னாடி மாடு பின்னாடி மாடு பாலமேடு விக்கி நினைவு மாடு.
சைக்கிள் அமைச்சர் மூர்த்தியார் சைக்கிள். மெத்த வாங்கிக்க, கொடுத்த வாங்கிக்க, இந்த வாங்கிக்க, வாங்கிக்க வெட்டுங்க.
ஐயா அடுத்த மாடு
எந்த ஊரு? வெளியே வெளியே இல்லை.
மாடு திரும்ப வருதுப்பா, மாடு ரிட்டர்ன் வருதுப்பா, மாடு ரிட்டர்ன் வருது.
சைக்கிள் இந்த மாதிரி சைக்கிள் அமைச்சர் மூர்த்தியார் வழங்க சைக்கிள். அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் சைக்கிள். மாடு வெட்டி வெட்டி சுற்று.
எப்படி இருக்காங்க?
ஏ மாட்டுக்கார வெளியே பாப்பா தம்பி. ஏ தாண்டி சைக்கிள் சன்ஃபீஸ்ட் சூப்பர். சைக்கிள் அது போற சீர சீர பாரியா, சுத்த சுத்த பாரியா, அது பார்க்கிற பாருங்க பாரியா. அடடா சிறப்பான மாடு. ஏய் மாடு பிடிக்காத.
மாட்டு ஓனர் மாட்டு பிடிக்காத.
சைக்கிள் உண்டு.
தம்பி வாழை பிடிக்காதீங்க.
சிவகங்கை
மாட்டின் உரிமையாளர் வாழை பிடிக்காதீங்க, வாழை பிடிக்கூடாது.
சைக்கிள்
பெரிய
சென்னை நிவாரண வழங்கு டிராவல் பேக்கு கரூர் பாப்பி மெத்த சிறப்புடா. அடசக்க பாக்க போறா சூப்பரா. கமிட்டி தலைவர் மாடியா, கமிட்டி தலைவர் மாடியா, சூப்பரியா. சென்ற வருடம் முதல் பரிசு வென்ற புதுக்கோட்டை ராயல் ராகேந்திர மாடு. புடிச்சு பாரு. ஒரு தடவை அரபோ சூப்பரா. சூப்பர் சூப்பர். ஆமா ஆமா சிறப்புடா. அட சக்க. அச்சாச்சா அண்ணாச்சி வா, பரிசு வாங்கிக்க வா. எல்லாம் கூட வா. என்ன சைக்கிள்
மாடு போதும், அவ்வளவு நிறுத்துங்க. அந்த கேலரிக்கு கீழே நிக்கிறவங்க பாருங்க, அவங்கள கொஞ்சம் வெளியே வர சொல்லுங்க. கேலரிக்கு கீழே, டெம்பரரி கேலரிக்கு கீழே யாரும் இருக்க வேண்டாம்.
மாடு
டெம்பரரி கேலரிக்கு விஐபி கேலரியில
தங்ககாசு ராமநாதபுரம் மாவட்டம் ஆதித்ய சேதுபதி தங்ககாசு.
அடுத்தடுத்த ஸ்லாட் போட்டு வெயிட் பண்றாங்க. எந்திரிச்சு கிளம்புங்க.
அது பாக்குற பாருங்க பாரியா, அது சீர சீர பாரியா, அதுக்கு சுத்த சுத்த பாரியா, இதெல்லாம் மாடு. அடடா ராஜா சூப்பர். அடடா இந்த பீரோ வாங்கிட்ட, சைக்கிள் வாங்க கொடு, எல்லாம் கொடு. அடா சைக்கிள் எல்லாம் உனக்கு. இதுவே மாடு. பேரு பேரு சொல்லியா? திருச்சி குணா டோக்கனு
ராஜா அந்த டோக்கன் வாங்கிக்கிங்க.
பேர் என்ன நம்பர்?
மாட்டு உரிமையாளர் பேரை குறிச்சு வச்சுக்கோங்க.
எல்லாமே நான்
சக்தி செல்வமாடு.
திருச்சி குணா
எவ்வளவு செகண்ட் நோட் பண்ணிக்கப்பா.
வீரவாண்டி ஐயர் செல்வமாடு.
அமைச்சர் மூர்த்தி அவர் சைக்கிள். என்ன பேரு? அமைச்சர் வழங்கும் தங்க காசு.
எப்ப அந்த விஐபி கேலரியில காலையில இருந்து உட்கார்ந்து கொஞ்சம் எந்திரிச்சு போங்க, அடுத்து விடுங்க.
அந்த கேலரியில 200 இடம் விடுங்க. சூப்பரா அட சக்க சைக்கிள் தங்க காசு வாங்கிக்க. அமைச்சர் வழங்கும் சைக்கிள். அமைச்சர் குருத்திர மகேந்திர மாடு. அட சக்க சூப்பர். அட சக்க இதோட மாடு. அது பாக்க பாரு பாரியா, சீர சீர பாரியா, சுத்து சூடான சுத்து. இதுவே ஆட்டா. ஆகா நீ கராட்டா பார்த்திருப்ப, ஒயிலாட்டம் பார்த்திருப்ப, ஜல்லிக்கட்டு ஆட்டத்தை பாத்துக்க. அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் தங்க காசு. எங்க அமைச்சர் மூர்த்தியார் பாக்குது மாடு. எப்படி பாக்குது வரியா? எங்க அமைச்சர் மூர்த்தியார் பாக்குது மாடு.
அருண் மாடு.
ராஜா நோட் பண்ணிக்கிங்க. ராஜா டோக்கன் வாங்கி.
குருத்துறை
தலவாணி 1. Super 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 super.
அடுத்த வரும் காலை உலகநேரு கன்னிமார் கோயில் மாடு அவுத்துவிடப்படுகிறது.
தங்க அமைச்சர் காசு 1. அமைச்சர் தங்க காசு 1.
அடுத்து வரும் காலை உலகநேரு கன்னிமார் கோயில் காலை அவுத்துவிடப்படுகிறது. ஏ கையடியா விடப்படுகிறது. அடுத்து வரும் காலை மதுரை மாவட்டம் நெல்லிப்பேட்டை அம்மன் கோயில் மாடு
அந்த மாதிரி சைக்கிள் அமைச்சர் வழங்கும் சைக்கிள் 1. அமைச்சர் வழங்கும் சைக்கிள் 1. சூப்பர் சூப்பர்.
பிபி குளத்தான் காசி பிரதர்ஸ் காலை அவுத்துவிடப்படுகிறது. மதுரை மாவட்டம் நெல்பேட்டை அம்மன் பாய்ஸ் பிபி குளத்தான் காசி பிரதர்ஸ் மாடு அவுத்துவிடப்படுகிறது.
அடுத்து வருகிற மாட்டுக்கு சுவாசி வழங்கும் மிக்சர் கிரைண்டர் 1. பாப்பி வழங்கும்
Kuruvithurai Kambam MKM Santhosh.
வருகின்ற காலைக்கு உள்ள நிக்கிறதா தங்க காசு. ஒரு ஆளே பிடிப்பாங்க.
ஆர்டிஓ மேலூர் கிட்ட
தங்க காசு மூர்த்தியார் வழங்கும் தங்க காசு. சூப்பரா சைக்கிள் வேற, சைக்கிள் சைக்கிள் தங்க காசு பத்தா பறக்குதா சூப்பரா. இதுக்கு பேரு ஜல்லிக்கட்டாட்டா. ஒயிலாட்டம் பார்த்திருப்ப, கராட்டா பார்த்திருப்ப, ஜல்லிக்கட்டு பாத்துக்க.
அந்த மாட்டுக்கு உரிமையாளர் பேர் சொல்லுங்கப்பா.
Token token token.
Super. ஆறா சக்கா பல சூப்பர்.
எப்பா வெளியில யாரும் இருந்துக்காத.
உள்ள வராம அவங்கள துரத்துங்க.
வெளியில.
இருந்ததுக்கு ஆள் வரைக்கும் உள்ள
சங்கிலி கருப்பு ராவன் மாடு கம்பம்.
மாட்டின் உரிமையாளர் பேர் நோட் பண்ணிக்கப்பா.
அப்ப கிரவுண்ட்ல பின்னாடி இருந்து வராம பாருங்க. போலீஸ் அவங்கள தடுங்க, துரத்துங்க அவங்கள. கிரவுண்ட் விட்டு வெளியே துரத்துங்க. கிரவுண்ட் விட்டு வெளியே துரத்துங்கப்பா,
சூப்பர்.
வருகின்ற மாடு தேவசரி கறிக்கடன் முருகன் மாடு.
வெளியே துரத்துங்க.
விட்டு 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 விட்டு
வருகின்ற மாடு தேவசரி கறிக்கடன்.
சைக்கிள் சுத்துல சைக்கிள் சுத்த
அந்த
மாட்டுக்கு அமைச்சர் மூர்த்தி cycle cycle super Super.
அந்த வேஸ்ட் super super super.
ஆகா, அது பார்க்கிற பார்வைய பாரியா, சீர பாரியா.
அந்த
ஆறா சக்க. ஆகா, எங்க அமைச்சர் மூர்த்தியே பாக்கிறியா?
அருமையான மாடியா.
அமைச்சர் மூர்த்தியே. ஆகா, திருமண பாரியா, அது கிராய்க்கிற பாரியா. அதான் சக்க, இதுதான் மாடு. சூப்பர் சைக்கிள் இது மேல சொல்லுவா. சூப்பர். அது பார்க்கிற பார்வைய பாரு. ஆகா,
ஏய்,
மாட்டு உரிமையாளர் பேர்
எம்எல்ஏ வந்து 1000 சைக்கிள் உண்டு. அது நிக்கிற செயல பாரு, அது பார்க்கிற பார்வை பாரு, அது நிக்கிற வெட்டு மாடு வெட்டு மாடு வெட்டுனே.
முன்னாள் ஒன்றிய கழக செயலாளர் கென்னடி கணன் அவர்கள் நினைவாக எம்எல்ஏ வழங்கும் ஒரு 1000.
வாழ்த்துக்கள். இதுதான் மாடு. ஆகா, அது நிக்க. ஆகா, சூப்பர். அண்ணாச்சி, இந்த மாடு என்ன எந்த ஊர் மாடுனே? சத்திரப்பட்டு பேரு விஜயா.
அடுத்த மாடு
விஜயா தங்கப்பட்டு
என்னாச்சு?
பவித்ரா யாழினி மாடு அவுத்துவிடப்படுகிறது.
மாட்டோட தள்ளி நில்லுங்கப்பா.
சூப்பர் சிறப்பாடு. ஆறு சக்க தங்க காசு, தங்க காசு மூர்த்தியார் தங்க காசு.
அடுத்த மாடு பரணூர் சேது சீமை
ஒழுங்கிக்கடா ஒழுங்கிக்கடா, பாக்குதுடா, சீருதுடா, பாய போகுதுடா, புடிச்சுக்கோ, தங்க காசு வாங்கிக்கோ. பாத்துக்கிட்டே இருக்கு, பாத்துக்கிட்டே இருக்கு. பாப்பி வழங்க தங்க காசு அண்டா ஒண்ணு. சூப்பரு. அடோடா, அது பாக்குற சீரை பாரு, நிக்கிற செயல பாரு.
அடுத்து வரும் காலை வெள்ளையம்பட்டி குமார் நினைவாக செல்லப்பாண்டி காலை அவுத்துவிடப்படுகிறது.
ஆகா, அட சக்க சூப்பரா. அடா சக்க
அடுத்து வரும் வெள்ளையம்பட்டி
தம்பி மாட்டின் உரிமையாளர், தம்பி மாட்டின்
சூப்பர்.
மாட்டு ஓனர்,
சிறப்பான மாடு.
உரிமையாளர் வாங்க.
மாட்டு ஓனர் என்னப்பா
ஏ பெரிய திரும்ப எந்திரம்மையா.
அந்த பையன்?
ஏ திரும்ப
சுத்தா சீரா சுத்து. இல்லாத மாடு. சல்லிக்கட்டாட்டா ஒயிலாட்டம் பார்த்திருப்ப, கரகாட்டம் பார்த்திருப்ப, சல்லிக்கட்டு அவரத்தை பார்த்துக்க. பாலமேடு ஜல்லிக்கட்டுல இல்லாத சல்லிக்கட்டாட்டா. அதோடா சூப்பர். போதுமா?
ஆமா, போயிட்டாரா? போயிட்டாரா?
மாடு
சூப்பர்.
இதே ஆட்டம் சூப்பர். சூடாக சுத்துவாரு. மாடு வெட்டி, மாடு வெட்டி, மாடு வெட்டி, சூடாக சுத்தி மாடு.
அப்படியே வச்சிடலாம், அப்படியே வச்சிடலாம்.
பாலமேட்டுல சூடாக சுத்துது. தங்க நாணயம் அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் தங்க நாணயம் மாட்டுக்கு.
மாட்டை ஏய்,
சூப்பர் மாடு. தம்பி மாடு வெட்டி தம்பி, தம்பி மாடு வெட்டி தெரியுமா உனக்கு?
பிடிக்காத.
ரெண்டு.
62.
ஏய் தம்பி போவாங்க. ஏய் தம்பி தம்பி சூப்பர் மாடு. மாடு வெட்டி.
மாட்டின் உரிமையாளர் பேர் சொல்லுங்க.
மாடு போயிடுச்சா?
இந்த மாடு டோக்கன் மாடு பேர் சொல்லுப்பா.
ராஜா, மாட்டின் உரிமையாளர் பேர் கேட்டுக்குங்க.
அடுத்த மாடு மதுரை மேற்கொண்டு சேர்பன்.
டேய் இல்ல ஒரு ஆள் வாங்க, ஒரு ஆள் வாங்க. கேட்க மாட்டேன், கேட்கணும் இந்த சொல்லுங்க.
மாட்டை துரத்து விடுங்கப்பா.
மதுரை அண்ணா நகர் பிரேம் மாடு அவுக்கப்படுகிறது.
கத்தியெல்லாம் எதுக்குப்பா உள்ள கொண்டு வர்றீங்க?
சைக்கிள் இந்த மாட்டுக்கு அமைச்சர்
மதுரை அண்ணா நகர் டாக்டர் அவுக்கப்படுகிறது.
மாட்டு உரிமையாளர் கத்தி எடுத்து வெளில போங்க.
மூர்த்தியார் வழங்கும் சைக்கிள். சூப்பர் ஆட்டோ சைக்கிள் வா, சைக்கிள் வாங்கிக்க.
காவலர்களை கத்தி வச்சிட்டு இருக்கிறவரை வெளில கூப்பிடுங்க. அவரை வெளியே பிடிங்க. போலீஸ் கத்தியோட நிக்கிறாரு, அவரை வெளியே போக சொல்லுங்க.
என்ன ஆட்டம்?
அந்த மாட்டுக்கு எதுவும் கொடுக்காதீங்கப்பா.
அதான் சட்டா சூப்பர். ரோஜாவுக்கு கூவுவாரு. அதான அது திரும்ப திரும்ப பாரியா, அது பார்க்கிற பாருங்க பாரியா. வருகின்ற காலைக்கு தங்ககாசு.
செந்தில் தொண்டமான் மாடு. இந்த மாடுக்கு அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் சைக்கிள் ஒரு 1001.
எப்பா மாட்டை
கிணறு நினைவாக 1001. அரசக்கா இதெல்லாம் மாடு. அது பாருங்க பாருங்க பாரு.
ஏறிக்க ஏறிக்க, உஷாரு உஷாரா உஷாரு.
டோக்கன் நம்பர் பேரு அரசாக்க. இதெல்லாம் அரசாக்க. கிட்டில ஒரு ரூபாய் இல்ல. கூப்பிடு கூப்பிடு, மாட்டை கூப்பிடு, மாட்டை சூப்பர்.
அடுத்து ஒரு மாடு
ஆஹா சிறப்பு, சிறப்பான மாடு, சிறப்பான மாடு, சிறப்பான மாடு.
மாநில துணை செயலாளர் மாநிலம்
அட்ரா மாடு புடி மாடு.
கரிகாலன்.
கரூர் வழங்கும் தலகாணி. சூப்பரா சிறப்பா. ஒரே அப்படி விட்டா குத்து, விட்டா குத்து, விட்டாத.
தம்பி அடுத்தது
ஏன்பா கயரை அறுக்காம விடுறீங்க?
சிறப்பான முடி.
கயரை ஏன் அறுக்காம விட்டுருக்கீங்க? அவன் கால் மாட்டிக்கிச்சு கயர்ல.
மாடு புடி மாடு, மாடு புடி மாடு.
மாடு பிடி மாடு.
ஏ போடுங்க, அப்படியே அப்படியே போடுங்க. கொஞ்சம் 5 நிமிஷம்.
ஏ காய் கையில கால் எடுத்து விடு.
சுத்த சொல்லுங்க, சுத்த சைக்கிள் வாங்கிக்கிறேன். பாலமேடு சொல்லிட்டேன், கேட்டா சொல்லுங்க. ஆகா சூப்பர். ஆகா தப்பு. ஆகா சூப்பர்.
மதுரை மாவட்டம் ஆர்எஸ்
அரசாக்க ஆகா சூப்பர். ஆகா
அவுத்துவிடப்படுகிறது.
சைக்கிள் சைக்கிள் வாங்கிக்கிறேன். சூப்பர், வாழ்த்துக்கள். சைக்கிள் வாங்கிக்க. அமைச்சர் மூர்த்தி மாட்டுக்கு வாங்கிட்டு போ.
ஜெயவரகுமார் மாடு வீரர்
மூர்த்தியார் வழங்கும் டிபன் பாக்ஸ் ஒன்று. ஆகா ஒரே ஒரே அப்படி. ஆகா சூப்பரா பாடா, அழகு சிறப்புடா, சூப்பரான பொடி, சிறப்பான மாடு, அழகு சூப்பர். விடு மாடு, மாடு பிடிமா, விட்டு விட்டு தம்பி மாடு பிடிமா விட்டா.
ஏய் ஒரு ஆள் பிடிங்க, ஒரு ஆள் பிடிங்க மாட.
சைக்கிள் இந்த மாட்டுக்கு சைக்கிள் சூப்பர் சிறப்பான மாடு சைக்கிள். அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் சைக்கிள். சிறப்பான மாடு, மாடு வெட்டி. அண்ணாச்சி வாழ்த்துக்கள். சிறப்பான மாடு.
ஏ ஒருத்தர் மேல ஒரு திரும்ப மலப்படி. கருவனூர் பாறை கருப்பு பட்டத்தரிசி அம்மன் பாலவெள்ளி வெள்ளி முருகன் கோயில் காலை அவுத்துடப்படுகிற
மாடு சிறப்பு. தம்பி இப்ப பிடிச்ச வழங்கும் கிட்டு பாக்ஸ் ஒன்று, சர்ப்ரைஸ் சேர் ஒன்று. சூப்பர் ஆளு சிறப்புடா. இந்த மாதிரி தங்க காசு பாப்பி வழங்கும் தங்க காசு கயிறு பாப்பா ஒன்று. பரிசு குண்ண
மாநகரி
சூப்பர்.
ரெண்டு பேர் பிடிக்காதீங்க.
வில்லி மாடு அவுத்துடப்படுகிறது.
ஒரு ஆளுங்க தம்பி, ஒரு ஆள்
வீரமங்கை காலை வருதியா? வீரமங்கை காலை
தம்பி
தம்பி உங்களுக்கு அடிபட்டுச்சுன்னா கொஞ்சம் வெளியில போங்க.
மாடு வெற்றி மாடு விட்டு ஒரு ஆள் மாடு வெற்றி மாடு விட்டு மாடு.
மாநகரி கருணமலை நினைவாக வில்லி மாடு.
தமிழக துணை முதல்வர் வழங்கும் கார் ஒன்று. சூப்பர். செவல மாடு சிறப்பான வெற்றி மாடு. பரவாயில்ல பரவாயில்ல. ஏ மாட்டு காசு. ஏ தம்பி அண்ணாச்சி அப்புறம் விஷயம். ஏய் ஏய் என்ன என்ன எதுக்கு வந்தீங்க? வெளியே போ. பரிசு மாட்டுக்கு அமைதியா வெளியே வந்து பாத்துக்க. மாடு வரும்ல வெளியே வந்து பாருப்பா. தம்பி டேய் தம்பி அமைதியா புடிங்க, விட்டு கொடுத்து புடி. வீரனுக்கு அது அளவு. சூப்பர். மாவட்டம் சூப்பர். மாடு வெட்டி மாடு,
ஆறு
மாடுபிடி வீரர்கள் ஒருத்தர் தான் ஒரு மாடை பிடிக்கணும்.
மாடு வெட்டி, மாடு வெட்டி. சூப்பர் மில்க் வரும் தங்க நாணயம் மாடு. சூப்பரா சிறப்புடா.
மதுரை மாவட்டம்
மாடு மாடு பிடி மாடு விட்டு அப்படி மாடு. சூப்பர். என்ன ஒண்ணு வருது?
மாயாண்டி மந்தையா கருப்பன் கோயில் காலை
மாடு பிடி மாடு விட்டு 72 72 72. என்ன
அந்தோணி காலை அவுத்துடப்படுகிறது.
சூப்பர்.
சமையல்
சைக்கிள் உண்டு, சைக்கிள் உண்டு, சைக்கிள் உண்டு.
சி.கே. மாடு
இந்த
அதிகாரி மற்றும் அவர்களால் தங்க நாணயம் மற்றும் சைக்கிள் கிஃப்ட் பாக்ஸ் பரிசு அளிக்கப்படுகிறது.
ஒன்று. ஆகா சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி, மாடு வெட்டி.
அதே போன்று தேனி.
போறா. என்னடா ராஜா சூப்பரா குடுடா சூப்பரா. அப்படியே சரப்பான மாடு சிறப்பான சைக்கிள். இந்த மாதிரி சைக்கிள் அமைச்சர் மூர்த்தி அவர்கள் சைக்கிள்.
மாடு புடிமாடு, மாடு புடிமாடு.
விட்டுருப்பா விட்டுருப்பா.
வருகின்ற மாடு ஆணையூர் பைனான்ஸ் சுரேஷ் மாடு.
சைக்கிள் வாடா. விட்றா சுயே. டேய் வீரன், நீ வீரன்.
ஆணையூர் சுரேஷ்
தலையாணி நிப்பான் சேரு.
எமர்ஜென்சினா போக முடியாதுங்க, கொஞ்சம் தள்ளி போங்க, ஒத்துழைப்பு கொடுங்க,
ஆகா சூப்பர்ரா வீரடா, அழகுடா. பலே
அடுத்து வரும் காலை
கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க.
சிறப்பான புடி, சிறப்பான மாடு வெட்டி.
ரமேஷ் மாடு,
ஏ விட்றா, மாடு புடி மாடுடா, மாடு புடி மாடு.
கொண்டையம்பட்டி ரமேஷ் மாடு.
ஒதுங்கிக்க. அது போற தோரணை பாரு, அது பாக்குற பார்வையை பாரு, நிக்கிற சீரை பாரு.
ஏ அப்படியே கூட்டு போங்க. இங்க எதுக்கு உள்ள துடுப்புறீங்க?
சைக்கிள்
அப்படியே கூட்டு போங்க,
ஜல்லிக்கட்டு பாதுகாப்பு சங்க தலைவர் இளைஞர் செந்தில் தொண்டைமான் மாடு.
அப்படியே கூட்டு போங்கப்பா.
சைக்கிள் ஒரு ஆள் புடி, விட்டு கொடுத்து புடி, ஒரு ஆள் புடா ராஜா. சுத்துதோ சுத்துதா, பொங்கலோ பொங்கல். வாய்ப்பில்ல. பொங்கலோ பொங்கல்.
விட்டுருப்பா, விட்டுருப்பா, விட்டுரு.
மாட்டுக்காரர் தட்டு பொங்கலோ பொங்கல்டா.
அலங்காநல்லூர் ஒன்றியம் அச்சம்பட்டி அருண் கருப்பு மாடு அவுத்துவிடப்படுகிறது. அலங்காநல்லூர் ஒன்றியம் அச்சம்பட்டி கொடுத்துட்டியா உங்களுக்கு?
மாடு அந்த
மாட்டு உரிமையாளர் உள்ள நிக்காதீங்க, தயவு செஞ்சு.
சூப்பர். அட சக்க திறப்படம். ஏன்னா தோட்டம் எல்லாமே இருக்கு. சென்னை பிடிச்ச பொங்கல் ஒருவே பிடிக்கல. ஆஹா, சிறப்பான மாடியா ஒதுங்கிக்க. ஒரே அப்படி ஆ சுத்துது, சூறாவளியா சுத்துயா. அடடா அடடா. ஆஹா,
குத்து விழுந்திருக்கா? ஓடியா.
நல்ல மாடு சுத்திட்டே இருக்கு.
தம்பி சார் சார்
காசு உள்ளவங்க
அடுத்த ஒரு மாடு,
சார், அடுத்த ரெட் கிராஸ் ரெடியா இருங்க. மாட உட்காதீங்க.
சூப்பர் விளையாட விளையாட சூப்பர். ஆடா சக்க சிறப்பா சைக்கிள் ஒண்ணு சூப்பர்.
அடுத்த ஒரு மாடு, அடுத்த ஒரு மாடு மதுரை மாவட்டம்
சைக்கிள் சைக்கிள் மாடு வெட்டு மாடு வெட்டு மாடு வெட்டு.
மாடு அவுத்துவிடப்படுகிறது.
தேக்கி பாண்டி சைக்கிள்
மதுரை
என்னப்பா எல்லா பேரும் ஓரம் போயிட்டீங்க?
முடிஞ்சிடும்.
எப்பா அந்த மாட்டின் உரிமையாளர் தம்பியெல்லாம் கொஞ்சம் சீக்கிரம் பிடிச்சா என்னங்க?
இல்ல இல்ல, மோகநகரம்
பிடிச்சு பாரு.
ஏய் வாயா, ஏய்
ஒரு வீரம்
தம்பி தம்பி தட்டி குடியா, அங்கிட்டு கொண்டு போய் தட்டி குடியா. மித்த மாடெல்லாம் அவங்கட்டுல.
ஒரு வீரம் பிடிச்சு பாரு.
அதை அவட்ட கொடுத்து கொடு, தூக்கி போட.
ஒரு வீரம் ஒரு வீரம் கொடு.
அவன் கால்ல வேற அடி நல்லா. தம்பி அந்த வேற ஆளுங்க பிடிச்சது அந்த சிவப்பு ஆஸ்பத்திரிக்கு.
மாட்டை பிடிச்சிட்டு போ.
அடி அடி அடி
கொஞ்சம்
தம்பி யாரு வேற ஆளு மாடை பிடிச்சி?
அடிங்கோ. தங்க காசு விசில் கேட்ட தங்க காசு
தம்பி
அடுத்த ஒரு மாடு மதுரை மாவட்டம் பி கே சுரேஷ் மாட்டின் பேர் அப்பு.
தம்பி
தங்க கரவா.
கொஞ்சம்
தம்பி
மதுரை எல்லாத்துக்கும் வேட்டி இருக்கு, காசு இருக்கு.
சூப்பர் சூப்பர்.
ஏய் ஒருத்தர்
பொங்கலோ பொங்கல்.
அடுத்த ஒரு மாடு சிவகங்கை மாவட்டம்
மாடு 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 தருவா, மாடு தருவா, மாடு மாடு தருவாங்க காசு. பொங்கலோ மாடு வெற்றி மாடு வெற்றி மாடு.
வெற்றி பெற்றது.
முடிச்சுக்க. சிறப்பான முடி.
நல்ல பிரசாத் மாடு.
மாடு புடி மாடு. விட்டு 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 விட்டு. தலைவா டேய் தம்பி.
சோழ சட்டமன்ற எம்எல்ஏ வழங்க 1000 ரூபாய்.
அடுத்த மாடு
பொங்கல் வாழ்த்துக்கள் மட்டும்தான், பொங்கல் வாழ்த்துக்கள் மட்டும்தான், பொங்கல் வாழ்த்துக்கள் மட்டும்தான்.
சுந்தரவல்லி அம்மன் பாச்சா ரமேஷ் மாடு அவுத்துவிடப்படுகிறது.
ஏய் மாட்டுக்கார தள்ளியா, மாட்டுக்கார போயா, மாட்டுக்கார கிட்ட வராத.
அடுத்த மாடு உரப்பனூர் சுந்தரவல்லி அம்மன் பாசா
ரமேஷ் பைக்கும் மூன்றாவது பரிசாக மாடுபிடி வழங்கப்பட உள்ளது. வீரடா வீரடா விட்டாத. சிறப்பா சிறப்பான மாடு, சிறப்பான முடி.
அடுத்த மாடு 66 எம் பல்லவட்டு தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞரணி பேரவை மதுரை மாவட்டம் தலைவர் PPM
விட்டு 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 விட்டு. மாடு ரிட்டர்ன் வருது. மாடு
மாடு பின்னாடி வருது.
மாட்டுக்கு சூப்பர், சிறப்பா. மாடு பிரிச்சு, இந்த மாடு பிரிச்சு, இந்த மாடு பிரிச்சு, புள்ளியலாய்
மதுரை மாவட்டம் செம்மினிப்பட்டி சதீஷ் காலை அவுத்துவிடப்படுகிறது.
பிரிச்சு.
காளையின் பேர் காளி.
பிரிச்சு பிரிச்சு. அனுச்சல குக்கர் ஒன்று. சூப்பர் சார். தங்க காசு.
ஆண்டாள்
அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் தங்க காசு.
மாடு கொண்டு மாடோட வந்துக்க.
சைக்கிள் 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 மூர்த்தியார் வழங்கும் சைக்கிள். தங்க காசு மாட்டுக்கு அண்ணாச்சி, தங்க காசு.
அடுத்த மாடு மாலைப்பட்டு சின்னராசா கோணப்பட்டு சேது நினைவாக.
சைக்கிள் ஒன்று. புடு. வச்சுக்க. ஆத்துக்க. இந்தா. வச்சுக்க.